வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல இப்போ என்ன விறுவிறுப்பாக போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து விஜயை சந்திக்கிறதுக்காக ஜெயிலுக்கு போகிறாங்க. போனது மட்டும் இல்லை, விஜயை போய் சந்திக்கவும் செய்கிறாங்க. அங்கே என்னென்ன நடந்துச்சு, நம்ம விஜய் மல்லிகிட்ட பேசினாங்களா, மல்லியை மன்னிச்சாங்களா, இல்லை ரெண்டு பேரும் சண்டை போட்டு பேசாமல் போயிட்டாங்களா, இல்லை பார்க்கவே மாட்டேன்னு நம்ம விஜய் வெறுத்துட்டாரா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, என்னடா சொல்கிற, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம மல்லி வந்து பெரியம்மா கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லி அழுறாங்க. அதுக்கு நம்ம பெரியம்மாவும், பாவி நீ இங்கே வரவே வராத, உன் பாவம் நிழல் பட்டாலே பாவம், நீ போயிடு அப்படின்னு திட்டிட்டு இருக்கா. உடனே மல்லி, ராஜேஸ்வரி இப்படிலாம் இந்த முன்னாடி வந்து சொன்னா மிரட்டினதுனால தான் நான் அவங்க சொன்னதெல்லாம் கேட்டு செஞ்சேன் அப்படின்னு சொல்ல, எடி உனக்கு என்னென்ன அறிவுக்குது அப்படின்னு பெரியம்மா திட்டி முடிச்சு. அதுக்கப்புறமா அடுத்த சீன் போதுங்க. என்னடான்னு பார்த்தா வெண்பா குட்டி. ஆமாங்க, வெண்பா குட்டி வந்து நிஷாவோட வீட்டில் இருக்கா. நிஷாவோ என்னென்னமோ மசாலா தடவி பிரெயின் வாஷ் பண்ணி எல்லாமே பண்ணி பார்த்துட்டாங்க. ஆனால் ஒன்றும் பண்ண முடியல. வெண்பா குட்டி சாப்பிடவே மாட்டேன், ஸ்ட்ரைக்கில் இருக்காங்க காலையிலேருந்து. உடனே நான் உன்னை என்ன கொடுமைப்படுத்த கூப்பிட்டு வந்தேன், பாசமாக பார்த்துட்டு தானே கூப்பிட்டு வந்தேன், என் பேச்சை கேட்டு ஒழுங்கா இருந்தா இரு, இல்லை நான் என்ன பண்ணுவேனே தெரியாது கோமா பேசுகிறேன். அந்த இடத்துல அந்த கதிரேசனும், ஏன் இப்போ குழந்தைகிட்ட இந்த மாதிரி ஆஷா நடந்துக்கிற நிஷா, கொஞ்சமாவது பாசமா கியூட்டா ஸ்வீட்டா லட்டு மாதிரி பேசு, அப்பதானே ஒரு குழந்தை கிட்ட வரும். இப்போ நான் பேசுற மாதிரி வெண்பா குட்டி வாடியம்மு தாத்தா கிட்ட வா அப்படின்னு கூப்பிட வெண்பா குட்டி போறாங்க. உனக்கு பொரோட்டா வேணுமா, லாலிபப் வேணுமா சொல்லு, நான் வாங்கி தரேன்னு சொல்லி நம்ம கதிரேசன் கேட்க, எனக்கு எதுவும் வேணாம், மல்லியம்மா வேணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சாப்பிட்றியா இல்லைன்றாங்க. முடியாது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தாங்க இந்த சீன் நடக்குது. அப்படி என்னடா சீன், என்ன நடக்குது அப்படின்னு தான் கேட்குறீங்க. என்னன்னா, மல்லி நம்ம வெண்பாவை பார்க்கறதுக்காக நேராக கதிரேசன் வீட்டுக்கு போயிடுறாங்க. அது சாயந்தர நேரத்தில் இருட்டில் போயிட்டு வெண்பா வெண்பான்னு கூப்பிட நம்ம வெண்பா குட்டியும் ஜன்னலை திறந்துட்டு மல்லியம்மா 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 அப்படி கையாட்ட நம்ம மல்லியம் வெண்பா அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்காங்க. ஆனால் யாருக்கும் தெரியாத விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மல்லியை உள்ள விடலைங்க, ரொம்ப கஷ்டம். மல்லியை உள்ள விடாம நம்ம ரஞ்சிதா கேட்டுக்கிட்டு வந்து, என்னடி உனக்கு பிரச்சனை, எதுக்காக அங்கே வந்து சும்மா பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, மரியாதையே எங்க போ, வெண்பாவும் கிடையாது அன்பாவும் கிடையாது, எங்க புள்ளாவ நாங்கள் தான் பார்த்துப்போம், நாங்கள் தான் வளர்த்துப்போம்னு சொல்ல, உடனே நம்ம மல்லியோ கெஞ்சுறாங்க, கூத்தடிக்க வச்சு கையை பிடிச்சி கூத்தாடுறாங்க. மீன்ஸ் எப்படி சொல்லுவாங்க, இந்த கெஞ்சுறத இன்னொரு விதமாக சொல்லுவாங்க, ஒரு ஸ்லாங் வரும், அது ஃப்ளோவில் வரலைங்க. ஸோ அந்த மாதிரி கெஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம ரஞ்சிதாவோ ராஜேஸ்வரியும் இந்த மாதிரி ஏமாத்தி எல்லாம் பண்ணிட்டாங்க, ஸோ தயவு செஞ்சு ஏதாவது பண்ணி வெண்பா குட்டி என்கிட்ட கொடுத்து நிஷான்னு கேட்க, அதுக்கு நிஷா சொல்றாங்க, அவங்க ரெண்டு பேரையும் வேலைக்கு வச்சதே நாங்கள் தான், நாங்கள் சொன்னோம் தான் அவங்க செஞ்சாங்க, அவங்க செஞ்சாங்கன்னு நாங்கள் சொல்லலை அப்படின்ற மாதிரி எல்லா உண்மையும் நம்ம நிஷா சொல்லிடுறாங்க. உடனே மல்லி தூக்கி வாரி போடுது, பார்த்துக்கிறேன் எண்ணி நான் 4 நாள் விஜய் வெளியே கூப்பிட்டு வரனா இல்லையா நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு நிஷாவுக்கு சபதம் சவால் விட்டுட்டு நம்ம மல்லி அங்கேருந்து கிளம்புறாங்க. கிளம்பிட்டு இதுக்கான அடுத்த ஸ்டெப் என்ன, ப்ராசஸ் என்ன அப்படின்றத விஜய் கிட்ட போறாங்க. ஆமாங்க, ஜெயிலில் பார்க்க போறாங்க. போயிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல விஜய் போயிட்டு ஒரு போலீஸ்காரர் கூப்பிடுறாரு, பா வாப்பா வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி செல்லை திறந்து கூப்பிடும். எங்க சார் கூப்பிட்டு போறீங்க என்னாச்சுன்னு கேட்க, மல்லிகான்னு ஒரு பொண்ணு உன்னை பார்க்க வந்திருக்குப்பா, அதுக்காக தான் கூப்பிடுறவா அப்படின்னு சொல்ல, இந்த மல்லியா என்னால அவளை பார்க்க முடியாது, அந்த முகர கட்டியை பார்க்குற அளவுக்கு அது ஒர்த்து இல்லை, தயவு செஞ்சு அவளை போக சொல்லிடுங்க, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஜெயிலுக்குள்ளே போயிடுறாரு. நம்ம கான்ஸ்டபிளை வந்து மல்லிகா கிட்ட மல்லிகிட்ட, இல்லைம்மா அவர் வரமாட்டேன்ட்டாரு, நீ என்ன பண்ண, நீ கிளம்பு, அவருக்கு சம்மந்தம் இல்லையா சொல்ல, சார் ப்ளீஸ் சார் பார்த்துட்டு போகிறேன் சார் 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 சார்னு கெஞ்சுறாங்க. ஆனால் அவங்க போலீஸ்காரன் அலோவ் பண்ணல. இப்படி நடந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் விஜய் வர மல்லி பார்க்க ஐயோ மன்னிச்சிருங்க அப்படின்னு கதற, விஜயோ நான் யாரோ நான் மன்னிக்கிறதுக்கு மல்லி அப்படின்னு உதற, இந்த மாதிரி தான் சீன் போயிட்டு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இனி என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படிங்கிறத அடுத்த வீடியோட அப்லோட் பண்ணுறேன். மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட் வேணாம், சாரி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணாதீங்க, ஷேர் பண்ணாதீங்க. Thank you so much. Tata, see bye.